வணக்கம் அன்பு முருகனடியார்களே, மீண்டும் ஒரு முருகனை பற்றிய பதிவினூடாக உங்களை சந்திப்பதில் மிக மிக்க மகிழ்ச்சி. இந்த பதிவிலே முருகனை பற்றிய சில சிறப்பம்சங்களை பார்க்க இருக்கின்றோம். முருகன் தமிழ் கடவுள் என்று வர்ணிக்கப்படுகிறார். அவரை பற்றின நிறைய குறிப்புகள் சங்க இலக்கியங்களில் பாடல்களாக வடிவமை வடிவமைக்கப்பட்டுள்ளன. திருமுருகாற்றுப்படை, பரிபாடல் போன்றவற்றில் பல்வேறு முருகனுடைய சிறப்புகள் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றன. முருகன் சுப்பிரமணியர், கார்த்திகேயன், செந்தில், குமரன் போன்ற பல்வேறு பெயர்களால் அறியப்படுகிறார். குறிப்பாக முருத முருகனை தமிழர்களின் காவல் கடவுள் என போற்றுகின்றனர். அவர் தமிழ் இல மொழி, இலக்கியம், கலை, வீரியம் ஆகியவற்றின் பாதுகாவலராக கருதப்படுகின்றார். முருகனானவர் அறிவு, வீரியம் மற்றும் கருணையின் உருவமாக வழிபடப்படுகின்றார். அவர் அறிவின் கடவுள், ஞானபாண்டித்யம் பெற்றவர், வீரத்தினுடைய கடவுள், அதே சமயம் அன்பும் கருணையும் கொண்டவர். முருகனின் சூரபத்மன் வதம் நல்லது கெட்டதை வெல்லும் ஒரு சின்னமாக கருதப்படுகின்றது. முருகனுக்கு ஆறு முகங்கள் இருப்பதாக வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆறு முகங்களும் எதை குறிக்கின்றன என்றால், ஆறு முருகனுடைய சக்திகளை குறிக்கின்றன. அறிவு, வலிமை, கருணை, புகழ், செல்வம், வெற்றி. இந்த ஆறுமே அந்த ஆறு வலிமைகளாக, முருகனுடைய ஆறு சக்திகளாக வர்ணிக்கப்பட்டுள்ளன.
இந்த ஆறு அம்சங்களை கொண்ட முருகனை பூரண நம்பிக்கையோடும் பக்தியோடும் சரணாகதியோடும் தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் நமக்கும் இந்த சக்திகள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு அமையப்பெறும் என்பது தீர்க்க தரிசனமாக பல்வேறு ஞானிகளால் கண்டறியப்பட்ட உண்மை. ஆகவே நாமும் இந்த நல்ல காலப்பகுதியில் முருகனை பக்தியோடு வணங்கி முருகப்பெருமானின் அருளை பெறுவோமாக. நன்றி.
முருகப்பெருமானை பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து நண்பர்களுக்கும் பகிரவும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி. ஓம் முருகா சரணம்.